பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கப்பணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் mkstalin ஏற்கனவே அறிவித்திருந்தார். தற்போது இதற்கான டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என முதலமைச்சர் mkstalin அறிவித்துள்ளார். தமிழக போக்குவரத்து துறை சங்கங்கள் அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கின. ஆனாலும் பேருந்துகள் முழுமையாக இயங்க அரசு முயற்சி மேற்கொண்டது. அதனால் தமிழகம் முழுவதும் சுமார் 95% பேருந்துகள் இயக்கப்பட்டன. அரசு விரைவு பேருந்துகள் 100% இயக்கப்பட்டது. சென்னையில் 95% பேருந்துகள் இயங்கின என மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் 44.6 கோடி மதிப்பில் சுமார் 66 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் ஜல்லிக்கட்டு மைதான பணிகளை அமைச்சர்கள் எ.வ. வேலு, மூர்த்தி ஆகியோர் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு இணையாக இந்தியாவிலேயே ஜல்லிக்கட்டுக்கு தனி மைதானம் கட்டப்பட்டு உள்ளது. திறப்பு விழா அன்று மிக பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் என்றார். ஈரான் அரசின் ஆதரவுடன் ஏமனிலிருந்து செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செங்கடலில் பயணிக்கும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என எச்சரித்தனர். நவம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு 20க்கும் மேற்பட்ட சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். இதையடுத்து இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், செங்கடல் பகுதிகளில் இந்திய கடற்படையின் 10 முக்கிய போர் கப்பல்கள் ரோந்து சுற்றி வருகின்றன. 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய விளையாட்டு விருதுகளை ராஷ்டிரபதி பவனில் இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கினார். இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் இருந்து அர்ஜுனா விருதை பெற்றார். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் பலத்த பாதுகாப்புடன் 24 மணி நேரமும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் நேற்று காரை ஓட்டி வந்த வாலிபர் ஒருவர் வெள்ளை மாளிகை வளாகத்தில் உள்ள வெளிப்புற நுழைவு வாயில் மீது வேகமாக மோதினார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த அதிகாரிகள் அந்த வாலிபரை மடக்கி பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்டீவ் ஸ்மித் தொடக்க வீரராக விளையாடும் பட்சத்தில் டெஸ்டில் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன் எடுத்த பிரையன் லாராவின் 400 ரன் சாதனையை முறியடித்தால் கூட ஆச்சரியப்பட வேண்டாம். அந்த சாதனையை படைக்க ஸ்மித் தகுதி உள்ளவர் என ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க் தெரிவித்துள்ளார்.